ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆதி தாளத்தில் ஒரு கோர்வை சொல்கிறேன், அதோட விளக்கம் நான் அடுத்து சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. தட்டி தக்க ஜொட்டு தும் தி தக்க ஜொட்டு தும் தக்க ஜொட்டு தும் தக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டி தக்க ஜொட்டு தும் தக்க ஜொட்டு தும் தக்க ஜொட்டு தும் தக்கும் தக்கும் தட்டிக்கு தக்க தட்டி தட்டி தக்க ஜொட்டு தும் தக்க ஜொட்டு தும் தக்க ஜொட்டு தும் தக்கும் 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 தட்டி கிடக்கு தக்கும் தக்கும் தும் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும். இந்த கோரோட ஆசு சொல்கிறேன் பாருங்க. தட்டி டக்கும் திக்கு டக்கும் கி டக்கும் டக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கும் திக்கு டக்கும் கி டக்கும் தகும் தகும் தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கும் திக்கு டக்கும் கி டக்கும் தகும் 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 தட்டிக்கு டக்கு தகும் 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 தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கும். இதான் அந்த கோரோட ஆசு. மத்தியமம் வந்து 6 அச்சரம் வரும். அதாவது தட்டிக்கு டக்கும் திக்கு டக்கும் கி டக்கும் 6 அச்சரம் 24 சொல்லு. 24 சொல்ல வந்து திசரம் பண்ணுறப்ப ஒரு அச்சரத்திற்கு 6ங்கிறப்ப 4 6 24, அப்போ 4 அச்சரம் வரும். தக்கு தக்கு சட்டு தக்கு தக்கு சட்டு தக்கு தக்கு சட்டு தக்கு தக்கு சட்டு தட்டு டக்கும் திக்கு டக்கும் கி டக்கும். இதே வந்து மேக்காலமாக சொல்கிறப்ப 6 அச்சரம் வந்து 3 அச்சரமாக வரும். அப்போ 24 பாதி வந்து 12, 12 வந்து மேக்காலம் வரும். அதாவது தட்டு டக்கும் தேக்கு டக்கும் கே டக்கும் 3 அச்சரத்துக்கு வரும். இதுதான் அந்த கோரோட ஆசு. அந்த மத்திய பிரதேசத்துக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து தட்டு டக்கும் திக்கு டக்கும் கே டக்கும் டக்கும் தட்டு கே டக்கும் தான் அந்த சொல்ல வச்சுக்கிறோம். அடுத்து திசரத்துக்கு ஏற்றாப்புல தட்டுக்கு டக்கும் தேக்கு டக்கும் கே டக்கும் தக்கும் தக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கும் தான் தக்கும் தக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கும் தான் அது திசரமாக வச்சுக்கிறோம். அது வந்து 3 அச்சரம் வரும். அதாவது தக்கும் தக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கு தான் 3 அச்சரத்துக்கு 12 சொல்லுக்கு அதை போட்டுருவோம். அடுத்தது மேக்காலமாக சொல்கிறப்ப அதுக்கு தகுந்தாப்புல நம்ம 6 அச்சரத்துக்கு அந்த இதை சொல்கிறோம். 24 இதுக்கு அது எப்படி சொல்கிறோம் பாருங்க. தட்டி டக்கும் தேக்கு டக்கும் கே டக்கும் தக்கும் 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 தட்டி கிடக்கு தக்கும் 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 தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கு தான். அதாவது இது விளம்பம், அதாவது இதுக்கு மேக்காலம் சொல்லலாம். இந்த 6 அச்சரத்துக்கு மேக்காலம் வந்து இந்த 3 அச்சரம் 12 வரும். 24 வந்து பாதி 12. இது அந்த கோரோட இது. இதிலே பல மாடலாகவும் சொல்லலாம். எப்படி நான் அதையும் சொல்லி காட்டுறேன் பாருங்க. அந்த கோரோட இது. இதிலே பல மாடலாகவும் சொல்லலாம். எப்படி நான் அதையும் சொல்லி காட்டுறேன் பாருங்க.
தி தக்க தொந்தி தொந்தி கிண்ணதா பிளாங்கு தத்தும் தக்கும் தட்டிக்கு டக்கும் தித்தக தொம் தித்தம் திக்கிணத பிளாங்கு தத்தும் தகும் தகும் தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தித்தக தொம் தித்தம் திக்கிணத பிளாங்கு தத்தும் தகும் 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 தட்டிக்கு டக்கு தகும் தகும் தம் கிடக்கும் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும். இந்த மாதிரி சொல்லலாம். இன்னொரு விதமாக சொல்லலாம். அந்த ஆறு அச்சத்துக்கு சொல்லு வந்து நம்ம எப்படி சொல்லணுமோ அதை அப்படியே நம்ம திசரம் பண்ணி மேக்கலம் பண்ணி அந்த இதுக்கு ஏற்றப்போல நம்ம சொல்லணும். அடுத்தது இன்னொன்று சொல்லுவாங்க. தட்டி தக்க ஜொட்டு தி தக்க ஜொட்டு க ஜொட்டு தக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டி தக்க ஜொட்டு தி தக்க ஜொட்டு தக்க ஜொட்டு தக்கும் தக்கும் தட்டிக்கு டக்கு தட்டி கிடக்கு தட்டி தக்க ஜொட்டு தி தக்க ஜொட்டு தக்க ஜொட்டு தக்கும் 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 தட்டி கிடக்கு தக்கும் தக்கும் தம் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும். குந்த குக்குத குக்குத டி குக்குத குக்குத டி கிட்ட தக்க தக்கும் தட்டி கிட்டக்கும் குந்த குக்குத குக்குத டி குக்குத குக்குத டி கிட்ட தக்க தக்கும் தக்கும் தட்டி கிட்டக்க தக்கும் குந்த குக்குத குக்குத டி குக்குத குக்குத டி கிட்ட தக்க தக்கும் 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 தட்டி கிடக்க தக்கும் தக்கும் தம் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும். இந்த கோர்வை இன்னொரு மாடல்லையும் சொல்கிறேன், எப்படிக்குன்னு பாருங்க. தட்டி தக்க ஜொட்டு தான் தி தக்க ஜொட்டு தான் தக்க ஜொட்டு தான் தட்டி தக்க ஜொட்டு தான் தி தக்க ஜொட்டு தான் தக்க ஜொட்டு தான் தட்டி தக்க ஜொட்டு தான் தி தக்க ஜொட்டு தான் தக்க ஜொட்டு தான் தகும் தட தடக்க தான் தகும் தட தடக்க தகும் தகும் தட்டி கிடக்க தகும் தகும் தட்டி கிடக்க தான் தகும் தட தடக்க தகும் தகும் தட்டி கிடக்க தகும் தகும் தட்டி கிடக்க தகும் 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 தட்டி கிடக்க தகும் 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 தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும் தட்டி கிடக்கும். இப்போ நான் சொன்ன கோர்வை வந்து சின்ன கோர்வையாக சொல்லியிருக்கேன். இதே மாடலை வச்சு நம்ம பெரிய கோர்வையும் சொல்லலாம். அந்த தக்கும் தட்டிக்கு டக்கும் தகும் தகும் தட்டி கிடக்கு தட்டி கிடக்கு தகும் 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 தட்டி கிடக்கு தகும் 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 தட்டி கிடக்கு தகும் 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 தட்டி கிடக்கு தான். இது வந்து நான் சின்னதாக வந்து ரெடி பண்ணி சொல்லுவேன், சும்மா சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இதே வந்து நம்ம பெரிய கோர்வைன்னு சொல்லலாம். அதாவது அந்த தட்டி தக்க ஜொட்டு தோம் தி தக்க ஜொட்டு தோம் தக்க ஜொட்டு தோம் அதை ஆசை வச்சுட்டு தட்டி தக்க ஜொட்டு தோம் தி தக்க ஜொட்டு தோம் தக்க ஜொட்டு தோம் அது திசரம் தட்டி தக்க ஜொட்டு தோம் தி தக்க ஜொட்டு தோம் தக்க ஜொட்டு தோம் மேக்கலம். இந்த ஆசை வச்சுட்டு நம்ம பின்னாடியை மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம அதுக்கு தகுந்தாப்புல பெரிய கோர்வையாக நம்ம செய்யலாம். நான் பெரிய கோர்வையாக உங்களுக்கு ரெடி பண்ணி நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த சின்ன கோர்வை சொல்லியிருக்கேன். இதில் வந்து நம்ம பல மாடலில் நம்ம சொல்லலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு அடுத்த கோர்வையில் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த கோர்வை எப்படின்னு பார்த்து.